இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி ஈஸ்வரியை பார்த்து நான் அப்படி சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், கதவை திறவுங்க அம்மா அப்படின்னு சொல்கிறார். அதற்கு ஈஸ்வரி பாக்கியாவை கூப்பிட்டு எனக்கு யாரையும் பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்கிறார். மேலும் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு, பிறகு ஏன் இங்கே வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து கோபி நான் அப்படி பேசினதுக்கு மன்னிச்சிருங்க, இனிமே இப்படியெல்லாம் நடக்காதுன்னு சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து கோபி போயிட்டானா, பேசுறதெல்லாம் பேசிட்டு சோரி சொன்னால் எல்லாம் சரியாகிடுமான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் நாளைக்கு வந்தால் கூட நான் அவன் கூட பேச மாட்டேன்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு இனியா சுதாகர மனைவியை பார்த்து இந்த ரூம் கதவை திறந்து விடுங்க, நீதிஸ்ட நான் தான் பிரச்சனையான்னு சொல்லி கேட்கணும்னு சொல்கிறார். பிறகு வந்து இனியா நீதிசை பார்க்க குடிச்சது மாதிரி தெரியல, வேற ஏதோ வந்து நடந்திருக்குன்னு சொல்கிறார். பிறகு இனியா நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஏதோ ஒன்றை மறைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர் மனைவி வேற எதையோ கதைச்சு சமாளிக்கிறார். அதனை தொடர்ந்து பாக்கியா செல்வி கிட்ட இனியாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்த மாதிரி தோணுதுன்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு அம்மா வந்து மயங்கி விழுறதை பார்த்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். அதனை அடுத்து கவுன்சிலர் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நான் செய்த எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறார். மேலும் இன்றைக்கு ரோட்டில் மயங்கி விழுந்தது என்னோட மனைவி தான், அவளை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.